அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பும் பிரிட்டன் பிரதமர் ஸ்டார்மரும் நேற்று மீட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இதில் நிறைய விஷயங்கள் பேசப்படுது. அதில் மிக முக்கியமாக மூன்று விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். நம்பர் ஒன் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா NATO. So NATO of course பிரிட்டனும் சரி அமெரிக்காவும் சரி மிக முக்கியமான அங்கம் வகிக்கிற ஒரு அமைப்பாக தான் அந்த NATO இருக்குது. அண்ட் அந்த நேட்டோவில் அமெரிக்கா வந்து மிகப்பெரிய லெவலில் நாங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம், ஆனால் அந்த அளவுக்கு ஐரோப்பா நாடுகள் வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணலை அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட்டை டொனால்ட் Trump நேற்று முன்வச்சிருக்கிறாரு. அண்ட் அதனால இந்த மாதிரி ஐரோப்பிய நாடுகள் வந்து அவங்களுடைய ஜிடிபியில் ஒரு பங்கை வந்து நீங்கள் நேட்டோவுக்கு இதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும். அது மூலமாக நம்ம நேட்டோவில் உள்ள மற்ற நாடுகள் எல்லாமே மிலிட்டரியில் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுக்கலாம், இன்னும் ஒரு ஸ்டெப் நம்ம மேலே நகரலாம். அதே மாதிரி NATO அப்படின்ற மாதிரி நம்ம வரும்பொழுது அதில் ஆர்டிகல் ஃபைவ் ஆஃப் NATO என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த NATO அமைப்பில் இருக்கிற எந்த நாட்டுகள் எந்த நாடுகளுக்கு மிலிட்டரி தேவை ஏற்படுதோ அப்போ வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க முன் வைக்கிறாங்க. அண்ட் அந்த வகையில் பார்த்துட்டோம் அப்படின்னா நீங்களாம் NATO நாடுகள் எல்லாமே நீங்கள் மிலிட்டரியில் வந்து கொஞ்சம் அதிகம் இன்வெஸ்ட் பண்ணும் பட்சத்தில் தான் NATO நாடுகளுக்கு வந்து இந்த கூட்டமைப்புக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய பலமாக அமையும் அப்படின்ற ஒரு விஷயத்தை டொனால்ட் Trump முன் வச்சிருக்கிறாரு. ஸ்டார்மருமே என்னன்னா அஃப்கோர்ஸ் அந்த இதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் அது அதுக்கு அக்ரி பண்ணி தான் அவரும் பேசியிருக்கிறாரு. அண்ட் அடுத்த ரெண்டு விஷயங்கள் இப்போதைக்கு உலகத்தில் நடக்கிற டூ ரெண்டு முக்கியமான ஒரு கான்ஃப்ளிக்ட் அப்படின்னு சொல்லலாம். Number one Ukraine and Russia, number two வந்து பாலஸ்தீன் அண்ட் இஸ்ரேல். அந்த வகையில் Ukraine ரஷ்யா போரில் வந்து ரெண்டு பேரும் வெவ்வேறு பக்கத்தில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அதுவும் குறிப்பாக இந்த சந்திப்புக்கு இந்த ஒரு கான்ஃப்ளிக்ட் தான் ஒரு மிகப்பெரிய விதையாகவுமே அமைஞ்சது அப்படின்றதையும் நம்ம பார்த்துலாம். என்னன்னா Ukraine பக்கம்தான் NATO நாடுகள் எல்லாமே இருந்து வந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அமெரிக்கா வந்து ரஷ்யா பக்கம் மாறி இருக்கிறாங்க. அண்ட் அது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வகையில் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா இப்போ வந்து Ukraine அண்ட் ரஷ்யா போரில் வந்து ரெண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட் நின்றுட்டு இருந்தாலும் இந்த ஒரு இடத்துல Starmer வந்து ஒரு விஷயத்தை ப்ரொப்போஸ் பண்ணுறாரு. என்ன அப்படின்னா, நமக்கு வந்து அமைதி முக்கியம் தான் டொனால்ட் Trump சொல்கிறாரு, அமைதி ரொம்ப முக்கியம், அதனால தான் நான் அந்த போரை நிறுத்துறேன் அப்படின்ட்டு. அதுக்கு வந்து மறுப்பு தெரிவித்த நம்ம யூகே பிரதமர் என்ன சொல்கிறாரு, Starmer என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அமைதி முக்கியம் தான், நான் அமைதி முக்கியம் இல்லைன்னு நான் சொல்லலை, பட் அமைதி முக்கியம் தான், ஆனால் அங்கே வந்து நீங்கள் அக்ரஸருக்கு வந்து ஆதரவாக செயல்படுறீங்க, அதாவது யார் அட்டாக் பண்ணுறாங்களோ யார் வந்து ஒடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஆதரவாக நீங்கள் செயல்படுறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே அந்த இடத்துல லைட்டாக அப்படி சொல்லிட்டு போயிருக்கிறாரு Starmer. அண்ட் முன்னாடி எமானுவல் மேக்ரானும் இதுக்கு முன்னாடி வந்து மீட் பண்ணியிருந்தாரு டொனால்ட் ட்ரம்ப்பை. அப்போது அவர் சொன்னதுமே அதுதான், அமைதி முக்கியம்தான், ஆனால் நீங்கள் Putin சைடு நிற்கிறதுக்கு பதிலாக நீங்கள் Zelensky சைடு நிற்கணும், அதாவது ரஷ்யா பக்கத்துக்கு நிற்கிறதுக்கு பதிலாக Ukraine பக்கம் நிற்கணும். எப்போவுமே Ukraine வந்து ரிசைன் பண்ணி Ukraine ஓட பாதிப்புகள் எதையுமே கண்டுக்காம Ukraine ஐ ரிசைன் பண்ணி தான் பீஸ் வேணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு இடத்துக்கு வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த பிரெஞ்சு பிரசிடென்ட் இமானுவல் மேக்ரான் சொல்லியிருந்தாரு. அதே ஒரு விஷயத்த வேற ஒரு டயலாக்லேயோ இல்லை வேற ஒரு பாஷையிலையோ இப்போ வந்து யூகே பிரைம் மினிஸ்டர் Starmer வந்து சொல்லியிருக்கிறாரு. கடைசியாக இஸ்ரேல் பாலஸ்தீன், இஸ்ரேல் பாலஸ்தீனில் வந்து ரெண்டு பேரும் ரெண்டு நாட்டு தலைவர்களும் மோரார்லெஸ் ஒரே இடத்துல இருந்தாலும் அவங்களுக்குள்ளேயும் ஒரு சிறிய வேறுபாடு இருக்குது. அதுதான் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, டொனால்ட் Trump வந்ததுலேருந்து சொல்லிருக்காரு, பாலஸ்தீன் அதாவது குறிப்பாக காசா வந்து நாங்கள் டேக் ஓவர் பண்ண போகிறோம், அதை நாங்கள் வேற மாதிரி மாற்ற போகிறோம், அந்த இடத்த வந்து நிறையா கட்டடங்கள் நாங்கள் கட்டி கொடுக்க போகிறோம், அங்கே இருந்த மக்கள் எல்லாத்தையுமே இப்போ வெளியேற்றணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொன்னார். அது மிகப்பெரிய லெவலில் விமர்சிக்கப்பட்டுச்சு. எந்த அடிப்படையும் இல்லாமல், எந்த ஒரு ம அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து மரியாதையே கொடுக்காம அங்கேருந்து நான் வெளியே அனுப்புவேன், நான் அந்த இடத்துல நாங்கள் புதுசாக நாங்கள் டேக் ஓவர் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரியானது ரொம்ப ஒரு அபத்தமான பேச்சாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பலர் வந்து டொனால்ட் ட்ரம்ப்புக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ ஸ்டார்மருமே கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு கண்டனம், பட் ஆனால் ஒரு சாஃப்ட்வேர் டோனில் சொல்லியிருக்கிற மாதிரி தான் தெரியுது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது மாதிரி நம்ம டேக் ஓவர் பண்ணுறது இது எல்லாமே தவறான ஒரு விஷயமா இருக்குது. இன்னுமே பாலஸ்தீன்லேருந்து கைதாகப்பட்ட அந்த கைதிகள் வந்து முழுமையாக இஸ்ரேல் வந்து விடுவிக்கலை. இப்போவுமே பாலஸ்தீனர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் கொல்லப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்காம இருக்கிறோம், அதெல்லாம் ரொம்ப தவறு அப்படின்றத சொல்லிட்டு சீஸ் ஃபயர் இப்போதைக்கு போர் நிறுத்தம் இருக்குது, பட் ஃபைன், அந்த போர் நிறுத்தம் இன்னும் கொஞ்சம் நாள் தொடரணும். அப்படி தொடர்ந்தால் மட்டுமே நம்ம பாலஸ்தீனில் இருக்கிற அந்த மக்கள், அங்கே பாதிக்கப்பட்ட மக்களை நம்மளால் காப்பாற்ற முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே Starmer வந்து எடுத்து வச்சிருக்கிறாரு. பட் ஆனால் இந்த இந்த மூன்று விஷயங்கள்லையுமே இரண்டு பேருமே ஒப்புக்கிட் ஒப்புக்கொண்டாங்களா, ரெண்டு பேரும் ஒருத்தர் சொன்னது இன்னொருத்தர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா அப்படின்ற எல்லாமே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. இன்னும் நாட்கள் போக போக நமக்கு இந்த விஷயங்கள் வந்து தெரிய வரும்.